கார் பெருகும் உமையவள் பங்கில் கை கொள் என்று ஏவல் செய்யும்.
ஏவல் செய்யும்
பெயர் பெற்ற கடுவா மூர்த்திவாதை வையகத்தில் வந்த கதை தன்னை பாட முக்கண்ணன் மகன் விநாயகன் இருசரணம் காப்புதானே.
அம்மா காப்புதானே.
பேர் பெரிய பூவுலகில் தன்னில் இடும்பன் என்று பெயர் எடுத்தவரை என்னும் நம்பி அடிதொழுது ஈடேற்றி நாள்தோறும் வந்த தீரம்
வந்த வீரன்
சொல் பெரிய வடிவழகன் மன்னங்கருங்காளி தொல்லுலகில் வந்த கதை தன்னை கூற கந்தனுக்கு மூத்த கணபதி இருசரணம் காப்புதானே.
ஆஹா
மகிழ்ந்து சிவனாரோ பார்வதியோ
பார்வதியோ
வாய்த்த கையிலையில் எடுக்கு நேரோ
மகிழ்ந்து சிவனாரோ பார்வதியோ
பார்வதியோ
ஆய்த்த கையிலையில் வீற்றிருக்க
மாயநந்தியின் உபாயத்தாலே
உபாயத்தாலே
மழை மாரிகனை பொழிய விட்டார். பொழிந்து மழை மாரிகனை
மாரிகணை
பூமி உலகமோ அங்கே அழிந்திடுமா.
ஒளிந்த மழை மாரிகணை
மழை மாரிகணை
பூமி உலகமெல்லாம் அழிந்திடுமா.
கலிலோகம் அழிந்திடவே அங்கே கடல் பொங்கி சூழ்ந்திடுமா.
கலிலோகோழ்ந்திடவே கடல் பொங்கி சூழ்ந்திடுமா.
சிவனும் சக்தியும் சமேதராய் கைலாசமலையில் இருக்கப்பட்ட தருணத்துல மாய நந்தியின் உபாயத்தினால மழை மாரிக்கணை பொழிய ஈரேழு பதினாலு உலகமும் அழிந்தது.
ஆமா ஆ அப்படி சரி சரி.
அழிய அங்கு யாருமே இல்லை. அங்கே தெய்வார்கள் இல்லாமல்
இல்லாமல்
தெய்வ கைலாசம் அங்கே மறைந்திடுமா.
தெய்வார்கள் இல்லாமல் தெய்வ கையிலாசம் அழிந்திடுமோ
இல்லாமல் மட்டை மரந்தட்டை ஏ மட்டை மரந்தட்டை தாவரமோ
தாவரமோ
ஒன்று மலைகளும் மறைத்திடுமா? பூமி உலகம் இல்லாமல் பொங்கும் கடல் சூழ்ந்திடுமா?
பூமி உலகம் இல்லாமல் பொங்கும் கடல் சூழ்ந்திடுமோ?
பூமி லோகம் பூமி லோகம் காணுதற்கு
காணுதற்கு
பொங்கும் கடல் காண்பதற்கோ
பூமி லோகோ காண்பதற்கோ
நான் காண்பதற்கோ
பொங்கு லோகம் காண்பதற்கோ
இனி ஏது செய்வோம் என்று ஆதிசிவன் மதி நினைத்தான். போட்டு வளமையுடனா வளமையுடன் ஆதி சிவன்
ஆதிசிவ
ஒரு வேட்டு வாழையை பிறவி செய்து பாதாள உலகத்தில் இட்டாரே. ஏ கைலாசமலை அழிய தெய்வாதி தேவர்கள் இல்லை, மனிதர்கள் இல்லை, மட்டை மரம் தட்டை தாவரம் மண் பூமி செடி கொடி சந்துக்கள் ஊர்வினோ எதுவுமே இல்லை.
ஆமா சரி. எல்லாம் கடல் பொங்கி உலகம் அழிந்தது,
குன்று மலைகள் அழிந்தது, கடல் இல்லை,
குமரர்கள் அழிந்தது, ஆமா கைலாசம் கூட அழிந்து போய்விட்டதாம்.
பூமி உலகம் இல்லாமல் இருக்கிறது. பூமி லோகம் காண்பதற்கும் பொங்கும் கடலை காண்பதற்கும் இனி ஏது செய்வோம் என்று ஆதி சிவபெருமான் மனமிதிலே எண்ணம் கொண்டார். வளமையுடன் ஆதி சிவபெருமான் ஒரு வேட்டுவாளியை பிறவி செய்து வேட்டுவாளியை பிறவி செய்து பாதாள உலகத்திலே சென்று ஒரு பிடி மண் வாங்கி வரும்படி சொல்லுகின்றார்.
அப்படி வேட்டுவாளியானது பாதாள லோகம் செல்லுகின்றது.
ஆமா, சிவன் பாதத்தை அடித்தொழுது நிற்கிறதா?
சரி சரி.
வேட்டுவாளி சாதாரணப்பட்டதா?
ஆ அது என்ன செய்கிறது? நிலத்தில தண்ணீர்ல வாழக்கூடியது இல்லையா?
ஆமா.
வேட்டுவாளியானது கீழ் உலகம் போகிறது.
அந்த பாதாள லோகம் வந்து
லோகம் வந்து
கண்டெடுத்த மண்ணூதனை
பாதாள லோகம் வந்து
லோகம் வந்து
கண்ணெடுத்த மண்ணு தன்னை
ஒரு உருண்டை ஒரு உருண்டை மண்ணை எடுத்து
மண்ணெடுத்து
கொண்டு வந்த வேட்டாளி தாங்கி இரண்டு கையா சங்கரனார் கை கொடுக்கை
தாங்கி இரண்டு கையால் சங்கரனால் கை கொடுத்து
ஒரு உருண்டை ஒரு உருண்டை மண்ணை எடுத்து
மண்ணெடுத்து
திருப்பாற்கடல் சிவன் தான் படைத்தார்.
ஒரு உருண்டை மண்ணெடுத்து
மண்ணெடுத்து
திருப்பாற்கடல் தான் படைத்தார்.
திருப்பாற்கடல் தோன்றிடவே திருமாலும் பள்ளி கொண்டார். பெருமலையை பெருமலையை கண்ட போது
கண்டபோது
ஆதிசிவன் மனமகிழ்ந்தே
திருமலையும் கண்டபோது
பெருமலை கண்ட போது கண்ட போது
ஆதிசிவன் மனமகிழ்ந்து.
மலை மேலே காவதிலே அந்த அடவி மலை சோலையிலே பாதாள லோகத்திலே வருகின்றது.
ஆமாமா, சரி,
வேட்டாளி வருகிறது பாருங்க. ஒரு உருண்டை மண்ணானது எடுக்க வேண்டுமே என்று.
ஆமா,
மண்ணுக்கு சொந்தக்காரி யாரு? பூமாதேவி.
பூமாதேவி,
அவளிடத்திலே ஒரு பிடி மண்ணானது வாங்கி வருகிறதா சிவபெருமான் இடமதிலே கொண்டு கொடுக்கிறது.
ஆமாமா, ஆ
பார்த்தால் சிவபெருமான் நாலு பங்கு வைக்கிறாரு.
சரி.
அப்படியே ஒரு பிடி மண்ணெடுத்து மேலே விட்டறிகிறார். ஆகாயம் தோன்றியது.
அங்கே தேவாதி தேவர்கள் வந்து உரைகிறார்கள். ஒரு பங்கு மண்ணெடுத்து கீழே நோக்கி போடுகிறார்.
ஆ அது பூமியாக தோன்றியது.
பூமி தோன்றியது. ஒரு பக்கம் மண்ணெடுத்து தெற்கு நோக்கி போடுகிறார்.
திருப்பாற்கடல் தோன்றியது.
ஏழு கடல் திருப்பால் கடல் தோன்றியது. திருப்பால் கடலிலே எம்பெருமாள் வந்து அமர்ந்தார், பள்ளி கொண்டார்.
ஆமா,
அடுத்து இன்னும் ஒரு பக்கம் மண் இருக்குது. இதை எடுத்து வடக்கு நோக்கி வீசுகிறார்.
ஆ
எட்டு மலைகள் தோன்றியதாம். இன்னும் கொஞ்சம் உதிர்ந்த மண்களில் உலக உயிர்கள் அத்தனையும் படைக்கிறாராம் பகவான்.
அதுதான் மலை வந்து எட்டு, கடல் வந்து ஏழு, மலை ஒண்ணு கூடுதல். அது அடவிமலை என்று பெயர் வைக்கிறார் சிவபெருமான்.
சரி சரி.
அந்த மலை மேல் காவதிலே அடவிமலை சோலையிலே யார் யாரெல்லாம் அரசாட்சி நடத்தி வருகிறார் பாருங்க.
யார் யாரெல்லாம்?
வலிய தம்பி குஞ்சி தம்பி கொற்றவர்கள் ஒரு கோலை பெருமலையில் இவர் பிறந்து பிழைக்க மதி இல்லாமல் அடவிமலை சோலையிலே சோலையிலே
சோலையிலே
அவரவரை காடு வெட்டி காடு வெட்டி அவரவரை காடு வெட்டி காடு வெட்டி
அடவமலை சோலையிலே சோலையிலே அவரவரும் காடு வெட்டி காடு வெட்டி அவரவரும் காடு வெட்டி காடு வெட்டி
சோலையிலே காடு வெட்டி அசடறுத்தி கம்புகளை ஒதுக்கி சுட்டார். அவரவரை விள்ளைகள் வெட்டி ஆதரவாய் பங்கு வைத்தார். பங்கு வைத்து எல்லோரும் எல்லோரும்
எல்லோரும்.
தம்பிமார்கள் வாழை நட்டார் வாழை நட்டார் தம்பிமார்கள் வாழை நட்டார் வாழை நட்டார்.